கைலாசா நாட்டுக்கு போறீங்களா? அழைப்பு விடுத்த நித்யானந்தா எங்கே இருக்குன்னு தெரியுமா? பாலியல் வழக்கில் சிக்கி தலைமறைவான நித்யானந்தா தனது கைலாசா நாட்டிற்கு வருமாறு பக்தர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அந்த நாட்டின் குடியுரிமை பெறுவதற்கான முகவரியையும் வெளியிட்டுள்ளார். பாலியல் புகார், நடிகையுடன் நெருக்கம், மோசடி புகார் என பல சர்ச்சைகளுக்கு சொந்தக்காரர் நித்யானந்தா. தனது ஆசிரமத்தில் பெண் சீடர்களை மடத்திலேயே கட்டாயப்படுத்தி தங்க வைத்தல், சீடர்களுக்கு பாலியல் தொல்லை, பிரபல தமிழ் நடிகையுடன் நெருக்கமான அந்தரங்க வீடியோ, கற்பழிப்பு புகார் என பல வழக்குகளால் சிக்கி தலைமறைவானார். பெங்களூர் போலீசார் தேடுதல் வேட்டையில் சிக்கியவரை சிறையில் அடைத்தனர். பல மாதங்களுக்கு பிறகு சிறையில் இருந்து வெளியே வந்தவரை கற்பழிப்பு வழக்கில் ஆண்மை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஜாமீனில் வெளிவந்தவர் மதுரை ஆதீனத்தில் குடிபுகுந்தார். தான் தான் அடுத்த ஆதீனம் என கூறி வந்த நிலையில் அங்கு பிரச்சனை ஏற்பட்டதால் அங்கிருந்து வெளியேறினார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் திடீரென மாயமான நித்யானந்தா புதிதாக நாடு ஒன்றை தொடங்கியிருப்பதாகவும் அறிவித்தார். அந்த நாட்டிற்கு கைலாசா என பெயரும் சூட்டினார். இளம் பெண்களோடு கைலாசா நாட்டில் இருந்து நித்யானந்தா எடுத்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு பரபரப்பை கிளப்பினார். இதனால் இளைஞர்கள் எங்கே இருக்கிறது கைலாசா, கைலாசாவிற்கு செல்ல என்ன வழிமுறைகள் என தேடத் தொடங்கினர். இதற்கு அடுத்ததாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் கைலாசா என்ற புதிய வங்கியையும் தொடங்கிய நித்யானந்தா கைலாசா நாட்டிற்கு என்று சுமார் 300 பக்க பொருளாதார கொள்கைகளையும் புதிதாக உருவாக்கியுள்ளதாகவும் அவர் அடுத்தடுத்த அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டார். கைலாசா நாட்டிற்கு பாஸ்போர்ட், கொடி என அடுத்தடுத்த அறிவிப்புகளை வெளியிட்டவர் மற்ற நாடுகளோடு ஒப்பந்தமும் மேற்கொண்டார். இந்த நிலையில் இந்த நாடு எங்கே உள்ளது என்ற கேள்வி எழுந்த நிலையில் ஈக்வேட்டர் அருகே ஒரு சிறிய தீவில் கைலாசா என்ற தனி நாடு அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாஷ் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அனைவரும் எதிர்பார்க்காத அறிவிப்பை நித்யானந்தா வெளியிட்டுள்ளார். அதன்படி கைலாசா இருக்கும் இடத்தை வரும் ஜூன் 21ஆம் தேதி அறிவிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் கைலாசா திறக்கப்பட்டுள்ளது. வருகிற 21ஆம் தேதி குரு பூர்ணிமா நன்னாளில் கைலாசா இருக்கும் இடம் அறிவிக்கப்படும். உங்களை அன்போடு வரவேற்கிறோம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் கைலாசாவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள் என்று குடியுரிமை பெறுவதற்கான இணையதளமும் உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.